அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. நல்ல தலைவர்களை காலங்கள் கடந்தாலும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அந்த வகையில் திராவிடம் உருவாக்கிய சிறந்த தலைவர்களின் வரலாற்றை சுமந்து நிற்கும் திராவிடக் கழகம் வரலாற்றை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். thanthai periyar, பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, எம் ஜி ராமச்சந்திரன் என்றும் புரட்சிகர பட்டாளங்களுடன் தமிழ்நாட்டில் திராவிடம் பரவி இருந்தது. தாழ்த்தப்பட்ட மக்களை காத்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த அயராது பாடுபட்ட இயக்கமாக திராவிடம் வளர்ந்து வந்தது. அம்மக்களின் கல்வி, உரிமை, பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகளை போக்க வந்த கட்சியாகவும் திராவிடம் இருந்தது. அது சுயமரியாதை இயக்கமாக ஓங்கி வளர்ந்தது. தீண்டாமையை எதிர்த்து நின்ற கட்சிகளில் திராவிடத்திற்கு நிகர் ஏதுமில்லை. அந்த அளவுக்கு மக்களின் மனதில் வேரூன்றி பரவி இருந்தது. திராவிடம் பற்றி முதல் முறையாக பேசியது, குரல் கொடுத்தது எல்லாமே நீதி கட்சிகளே. அதுவே பின்னர் திராவிடக் கழகம் என்றானது. அந்த கழகத்தின் தலைவராக evramasamy இருந்தார். மக்கள் அவரை அன்போடு thanthai periyar என்றே அழைத்து வந்தனர். அப்படி என்ன செய்துவிட்டார் இந்த evramasamy? அவரை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். அனைத்து மக்களும் பிறப்பின் அடிப்படையில் சமமானவர்களே. பாலின சமத்துவம், சமூக நீதி, ஏற்றத்தாழ்வுள்ள இந்த சமூக அமைப்பில் உரிமை மறுக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி வழங்குவது, பெண் அடிமையை போக்க ஆண்களுக்கு நிகராக கல்வி, தீண்டாமை, ஜாதி, மதம், இனம் கொண்டு மக்களை பிரிப்பது குற்றம் என்றார். மேலும் அதற்காக அவர் குரல் கொடுத்தார். சுயமரியாதை வாழ்வே சுகவாழ்வு என்றவரும் தந்தை பெரியார்தான். பெண் உரிமைக்கு குரல் கொடுப்பது, சாதி மறுப்பு திருமணத்தையும் கைம்பெண் திருமணத்தையும் ஊக்கப்படுத்தியது, இறை மறுப்பு, மூடநம்பிக்கைகளை ஒழிப்பது, சமய மறுப்பு, சாதி எதிர்ப்பு இவை எல்லாம் இவரின் தலையாய கடமையாக கொண்டு மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். கள் விற்பனையை தடுக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தோப்பில் இருந்த சுமார் ஐநூறு தென்னை மரங்களை வெட்டி சாய்த்தவரும் பெரியார்தான். கேரள மாநிலத்தில் வைக்கம் என்னும் ஊரில் இருந்த மகாதேவர் கோயிலைச் சுற்றியிருந்த தெருக்களில் தாழ்த்தப்பட்டவர்கள் நடக்கக்கூடாது, கோவில் செல்லக்கூடாது என்கிற நடைமுறை பல ஆண்டு காலங்களாக இருந்து வந்தது. இந்நிலையை எதிர்த்து குரல் கொடுக்க கூட யாரும் தயாராக இல்லை. இதற்காக periyar தலைமையில் போராட்டங்கள் நடைபெற்றது. அதன் எதிரொலியாக அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் நாகம்மையாரும் தமிழ் மலையாள பெண்களும் தொடர்ந்து போராடினார்கள். கடைசியில் இந்த போராட்டம் வெற்றி பெற்றது. தாழ்த்தப்பட்ட மக்கள் தெருவில் நடக்க உரிமை பெற்றனர். அதனால்தான் தந்தை பெரியாரை வைக்கம் வீரர் என்று திருவிக்கா பட்டம் சூட்டி இன்றளவும் மக்கள் மத்தியில் அவ்வாறே அழைக்கப்படுகிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற மகளிர் மாநாட்டில் தான் முதல் முறையாக evramasamy thanthai periyar என அழைக்கப்பட்டார். அன்று முதல் இன்று வரை பெரியாராகவே திகழ்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு அன்று சேலத்தில் நீதிக் கட்சி மாநாடு தொடங்கியது. அந்த மாநாட்டில் நீதிக் கட்சி திராவிடக் கழகம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதன் தலைவராக தந்தை பெரியாரே இருந்தார். திராவிட விடுதலைப் படை என்னும் பெயரில் கருஞ்சட்டை படையை உருவாக்கினார் thanthai periyar. இன்று நாம் வாழும் இந்த சமுதாயத்தில் சில சமூக சீர்திருத்தவாதிகளை நினைக்கும் போதும் பேசும்போதும் நம்மை அறியாமல் அவர்களின் வீரத்தையும் தைரியத்தையும் கண்டு நம் உடல் சிலிர்ப்பதுண்டு. அந்த வகையில் பெரியாரின் தைரியம், அவர் மக்களுக்கு விதைத்த சுயமரியாதை என்னும் விதை அவரை தற்போது நினைக்கும் ஒவ்வொருவருக்கும் உடல் சிலிர்க்கின்றது. தமது கருத்துக்களை எடுத்துரைக்க ஓர் இதழ் தொடங்க வேண்டும் என நினைத்த periyar குடியரசு என்னும் பத்திரிகையை வெளியிட்டார். சுயமரியாதை, பகுத்தறிவு, இறை மறுப்பு, மொழி பற்றிய பல முக்கிய கட்டுரைகளை இந்த இதழில் வெளியிட்டார். புரட்சிக்கவி பாரதிதாசன் தம் எழுச்சி மிக்க எழுத்துக்களால் பெரியாரை தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டைச் சுரப்பை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் அவர்தம் periyar என்று தம் வரிகளில் கூறும் அளவிற்கு சமூக சீர்திருத்தத்திற்கு பெரியாரின் பங்கு இருந்தது.